Paranthu Poo இயக்குனர் ராமோட அடுத்த படம் அப்படின்னு சொல்கிறத விட அடுத்த யதார்த்தம் தான் சொல்லணும். ஒரு 8 வயசு பையனோட அம்மாவும் அப்பாவும் வேலை வேலைன்னு ஓட அவன் இந்த உலகத்தை எப்படி பார்க்கணுன்னு ஆசைப்படுறான், எப்படி வாழணும்னு ஆசைப்படுறான் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப யதார்த்தமாக சொன்ன படம் தான் பறந்து போ. இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறது இந்த படத்தை ஹீரோவாக மிர்ச்சி சிவாவை செலக்ட் பண்ணது தான். அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காருன்னு சொல்கிறத விட இந்த படத்தில் அவர் செட் ஆகியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். படத்தில் வர மற்ற கேரக்டர்ஸும் சரி, ரொம்ப யதார்த்தமாக அவங்களுக்கு கொடுத்த ரோலை ரொம்ப கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் பாட்டு எதுவுமே தனியாக வரல, அப்படியே கதையோட அந்த பையன் பாயிண்ட் ஆஃப் இருந்து சொல்கிற மாதிரி பாட்டெல்லாம் இருக்கும். படத்தில் நடிகை அஞ்சலி வர போர்ஷன் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த படத்தை நீங்கள் ரொம்ப மெச்சூரிட்டியோடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு எரிச்சலை தான் தரும். அப்பா அம்மா வேலை வேலைன்னு ஓட பூட்டி வச்சுக்கிற வீட்டுக்குள்ளே ஒரு ஜெயில் வாழ்க்கை வாழ்கிற இந்த பையன் மாதிரியே இன்னைக்கு சொசைட்டியில் இருக்கிற நிறைய பசங்களோட மனநிலையிலிருந்து பார்த்தா இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். படத்தை தேட்டரில் பார்க்காம மிஸ் பண்ணுவாங்க இப்போ ஜியோ ஹாட்ஸ்டாரில் ரிலீஸ் ஆகிருக்கு, போய் பாருங்கள். குழந்தைங்க இருக்கிறவங்க உங்கள் குழந்தையோடு சேர்ந்து இந்த படத்தை பாருங்கள். மறுபடியும் வேற ஒரு ரிவ்யூவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.